ஆக்சுவலாக I hate you I love யூன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு ஷார்ட் ஸ்டோரி இது பா யூடியூப்ல பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக அந்த மாதிரி ஷார்ட் ஸ்டோரிஸ் பண்ணுறதுக்கு வந்து அதிகபட்சம் ஒரு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் செலவழிச்சிருப்பாங்க. ரிசல்ட்டை பார்க்கும்போது ரொம்ப ப்ரொஃபஷனலாக இருந்துச்சு. நானே அந்த பையனுக்கு கால் பண்ணி பேசி வர வீட்டுக்கு வச்சு பார்த்து நல்லா பண்ணியிருக்கீங்க தம்பி, விதின் your limits வந்து நல்லா பண்ணியிருக்கீங்க, கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு கூட படம் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், கதை இருக்கான்னு கேட்டேன். சரி சார் ரெடி பண்ணிட்டு வரேன்னு சொன்னாப்புல. ஒரு மூணு மாதம் கழிச்சு கதையோட வந்தாப்புல. வந்த பிறகு பிடிச்சிருந்துச்சு. உடனே நானா தேடி கூப்பிட்டு பண்ண படம் தான் இந்த ரோமியோ.
இந்த படத்துல இது வந்து நடிக்கிறதுக்கான இது எப்படி வாய்ப்பு?
இந்த கேரக்டருக்கு ஆப்டான ரோல் சார். அந்த பையனை கொடுமைப்படுத்துறதுக்கான
எல்லா
எல்லா தகுதியும் உங்களுக்கு இருக்கு. அவங்க கிட்ட கேளுங்க ஏன் அதை அவங்க போட்டோன்னு சொல்லிட்டு.
மேடம், இந்த டேரக்டர் உங்கள்கிட்ட வந்து கதை சொல்லியிருப்பாங்களா மேடம்? கேரக்டர் சொல்லும்போது உங்களுக்கு எப்படி அக்செப்ட் பண்ணி
ஆக்சுவலா எல்லாருமே இந்த போஸ்டர் பத்தியா இருக்கட்டும், அந்த குடிக்கிறத பத்தியா இருக்கட்டும் தான் அஹ் கண்டிப்பா நாங்க ட்ரெய்லர்லயும் போஸ்டர்லயும் ட்ரெய்லர்லயும் போஸ்டர்லயும் அதான் காமிச்சிருக்கோன்றனால நீங்க அதை தான் கேள்வியா கேக்குறீங்க.
கொஞ்சம் சைலண்டா இருங்க ப்ளீஸ், கொஞ்சம் சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ்,
பட் வந்து அஹ், ரொம்பவே ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர் இது. அது வந்து ஜஸ்ட் ஒரு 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 என்ன சொல்றது, ப்ரொமோஷனலா இருக்கும், கொஞ்சம் அட்ராக்ட் ஆகும், நீங்க இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்பீங்கன்றதுனால கண்டிப்பா நாங்களும் அப்படிதான் பிளான் பண்ணி வச்சோம். பட் படத்துல பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அஹ், ஒரு லட்சியம்னு ஒண்ணு இருக்கு அவங்களுக்கு. அதை நோக்கி அவங்க போயிட்டு இருக்காங்க. அதை அவங்க எப்படி அடையறாங்க, அது அடையறாங்களா இல்லையா, அது நடுவுல வந்து ஒரு கல்யாணம்னு நடந்துருது, அதை எப்படி பேலன்ஸ் பண்றாங்க. ஸோ இன்னைய காலகட்டத்துல இருக்க பொண்ணுங்களுக்கு எப்படிலாம் ஸ்ட்ரெஸ் வருது, அவங்களுக்குன்னு ஒரு பேஷன் இருந்தாலும் அவங்க பேரண்ட்ஸ் சப்போர்ட்டிவா இருக்காங்களா, சப்போர்ட்டிவா இல்லைனாலும் அவங்க எப்படி இன்னும் வந்து அஹ், அஹ், கண்டிப்பா நான் அதை அடைஞ்சே ஆகணும்ட்டு ஒரு அஹ், நோக்கத்தோட இருக்காங்கன்றதுதான் கதை. ஸோ வந்து இது எனக்கு ரொம்பவே வந்து ஒரு அஹ், எனக்கு ரொம்ப ரிலேட்டபிளா இருந்தது. ஏன்னா நானுமே அந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட்ல இருந்தா ரொம்ப எங்க அப்பா அம்மா கிட்ட எல்லாம் ஸ்ட்ரகிள் பண்ணி தான் என்னோட பேஷனை சூஸ் பண்ணி வ- வெளியில வந்தேன். ஸோ அப்படி பார்த்தா என் கேரக்டர் ரொம்ப நல்ல கேரக்டர். இது வந்து நாங்க ஒரு ஃப்ளோவா தான் காமிச்சு காமிச்சிருக்குமே தவிர இதை வந்து இது இது இப்படி பண்ணாதான் கரெக்ட் அப்படிலாம் நாங்க எடுத்து கா எடுத்து காமிச்சு எக்ஸாம்பிளா அடுத்த ஜெனரேஷனுக்கு இப்படிலாம் பண்ணுங்க, இதுதான் சரி அப்படின்னு நாங்க காமிக்கல. இது இதை பார்த்து நீங்க என்னென்ன பண்ணக்கூடாதுன்ட்டு கூட கத்துக்கலாம்.
Vijay சார் நடிச்ச அனுபவம்.
சார் ரொம்ப நல்லா இருந்தது சார்.
அவ்வளவுதான். சொல்லுங்க வேற ஏதாவது என்ன?
இல்ல சார், வந்து ஆஸ் அ ப்ரொடியூசரா வந்து நான் ஃபர்ஸ்ட் ரொம்பவே பெரிய அஹ், ஒரு சந்தோஷம் என் நன்றி சொல்லணும்.
நான் ஒரு vijay நினைச்சுக்கோங்க, சொல்லுங்க இப்ப ஏதாவது.
ஏன்னா வந்து இந்த இந்த பர்டிகுலர் ரோல்காக என்னை வந்து அவங்களே ஸ்பான்சர் பண்ணி என்னை ஒரு கிளாஸ் காமிச்சாங்க, ஆக்டிங் கிளாஸ் காமிச்சாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாசம் நான் கலைராணி மேம் கிட்ட ட்ரைனிங் எடுத்தேன். ஸோ அது எத்தனை ப்ரொடியூசர்ஸ் வந்து ஒரு ஆர்டிஸ்ட் மேல இன்வெஸ்ட் பண்ணி அஹ், அவங்க இன்னும் அந்த ரோலுக்காக பெட்டர் ஆகட்டும்ட்டு எத்தனை பேர் பண்ணுவாங்கன்றது எனக்கு தெரியல. பட் சாரும் டேரக்டரும் ரெண்டு பேரும் வந்து அந்த முடிவு எடுத்து என்ன அனுப்பிச்சாங்க. ஸோ அதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். அது இந்த படத்துக்கு மாத்திரம் இல்லாம என்ன ஃபியூச்சர்ல எல்லாத்துக்குமே ஹெல்ப்ஃபுல்லா இருந்த ஒரு கிளாஸ் அது. ஆஸ் அ ஹீரோவா ரொம்பவே ஒர்க் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருந்தது. ரொம்ப ஒரு ஃபன்னா இருக்கும், ரொம்ப சிம்பிளா இருப்பாரு. நிறைய சார் ஒரு மல்டி டேலண்டட்ன்ட்டு எல்லாருக்கும் தெரியும். அது நேர்லயே இருந்து ஒரு சிக்ஸ்டி டேஸ் பார்க்கும்போது நமக்குமே அப்பப்ப நம்ம நிறைய கத்துக்க வேண்டியது நிறைய இருக்குல்ல. ஸோ எனக்கு ஆஸ் அ ஃபுல் கம்ப்ளீட் பேக்கேஜா it was good.
Sir, music எந்த அளவுக்கு படத்துக்கு சப்போர்ட்டா இருக்கு?
சூப்பராக இருக்கும் சார். எல்லா படத்துக்கும் மியூசிக் ரொம்ப முக்கியம். இந்த படத்தில் வந்து டைரக்டரோட ஃப்ரெண்டு பரத் தனசேகர்னு ஒருத்தர் மியூசிக் டைரக்டராக பண்ணாரு. ரெண்டு சாங் கேட்டேன், செல்லக்கிளின்னு ஒரு பாட்டும் இன்னொரு சாங் கேட்டேன். கேட்ட பிறகு நல்லா இருக்கு, இவரே மியூசிக் டைரக்டராக போடலாம்னு சொல்லி டிசைட் பண்ணி பண்ணோம். எக்ஸ்ட்ரானரியான மியூசிக். இந்த படத்தில் ரீ ரெக்கார்டிங் வந்து அவ்வளோ பெரிய பில்லராக இருக்கும். உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிக்கும்.
எத்தனை தேட்டர்ல release?
I think four hundred to five hundred theatres release ஆகும் சார் இந்த படம்.
ஆஸ் அ ப்ரொடியூசர் நீங்க எப்படி சார் அந்த இண்டஸ்ட்ரி ஸ்ட்ரகிளை இது பண்றீங்க?
இல்லை சார், ஸ்ட்ரகிள்ன்றது உங்களுக்குமே இருக்குது சார், எனக்கு மட்டும் இல்லை சார். யாராவது ஜாலியாக இருக்கீங்களா? நம்ம எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை இருக்க தான் செய்யும் கண்டிப்பாக. நம்ம லைஃபாக, குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக, படம் பண்ணுறதுக்காக, நம்ம கனவை வந்து நினைவாக்குறதுக்காக, ஏதோ ஒரு காரணத்துக்காக லைஃப்ல ஓடிட்டே இருக்கோம். நம்ம ஓடும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்மூத்தாக எல்லாருமே வரவேற்கிறது இல்லை. நம்ம நமக்கான ஸ்ட்ரகிள் இருக்க தான் செய்யும். அது மாதிரி ஒரு ஸ்ட்ரகிள் சார். ஆக்சுவலாக நம்ம ஒரு முப்பதாவது படியில் இருக்கோம்னு சொன்னால் இருபத்தொம்போது படியை தாண்டி தான் முப்பதாவது படி பார்க்குறோம். முப்பதாவது படி வந்து கீழேருந்து பார்க்கும்போது ஹைட்டாக தெரியும். ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போய் அது இருபத்தொம்போதுல முப்பது பார்க்கும்போது பெருசாக ஹைட்டாக தெரியாது. நீங்கள் ஃபேஸ் பண்ணுற அதே மாதிரி நார்மல் ஸ்ட்ரகிள் தான் நானும் ஃபேஸ் பண்ணுறேன்.
சார், விபத்துல இருந்து எப்படி சார் மீண்டு வந்தீங்க?
உங்களுடைய படங்கள் எல்லா படத்துலயுமே
ஒரு விபத்து, ஒரு பெரிய விபத்து.
இன்னும் மீள் இல்லை சார். ஆக்சுவலாக எனக்கு முகத்தில் இன்னுமே ஒரு அஞ்சாறு பிளேட் இருக்கு, நிறைய இஷ்யூஸ் இருக்க தான் சார். நான் பேசும்போது கூட சார் டிஃப்ரென்ஸ் தெரியுதா? சில விஷ உச்சரிப்புகள் எனக்கு ஈஸியாக வர மாட்டேங்குது, நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. பட் பரவாயில்ல சார், நல்லா இருக்கேன். மனசளவில் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் ஆக்சிடென்ட் வந்து இன்னுமே கொஞ்சம் நல்லா இருக்கிறேன்.
சார், ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் நம்மளுடைய பிளாட்ஃபார்ம் எந்த அளவுக்கு
ரொம்ப ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க சார். I think ஒரு ஃபோர் ஃபிஃப்டி தேட்டர்ஸ் ரிலீஸ் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி பிச்சைக்காரன் டூ அவங்க தான் ரிலீஸ் பண்ணி கொடுத்தாங்க. அப்போவுமே எனக்கு வந்து ரொம்ப நல்லா கிராண்ட் ரிலீஸ் பண்ணி கொடுத்தாங்க. பிச்சைக்காரன் டூ வந்து தமிழ்நாட்டிலையும் ஆந்திராலையும் பெருசாகவே ஓடிச்சு. அது மாதிரி இந்த படமும் ஆந்திராவில் வந்து மைத்ரி மூவி மேக்கர்ஸ் ரிலீஸ் பண்ணுறாங்க, கர்நாடகாவில் ஹும்பாலே ரிலீஸ் பண்ணுறாங்க. சோஃபார் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது சார். வழக்கமாக
சார், ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு விதமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கீங்க.
ம்
இப்போ ரோமியோ வந்து எந்த மாதிரி கதாபாத்திரம், அது வந்து மக்கள் மனசுல எப்படி இடம் பிடிக்கும், அதோடைய வெற்றி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத.
காதல், காதலை பற்றி நம்ம நம்ம எல்லாரும் லவ் பண்ணுறோம்ல சார். நீங்கள் கூட லவ் பண்ணுறீங்களா? ம் இப்போ லவ் பண்ணுறீங்களா சார் நீங்கள்?
ஆமாம் சார்,
அதான் சார், தப்பிச்சிட்டிங்க. சரி, அது மாதிரி நானுமே வந்து லவ்வில் உள்றேன் சார். ஆக்சுவலாக ரொம்ப நாளாக ஒரு நாற்பது வயசு வரைக்கும் லவ்வரே கிடைக்காம ரொம்ப என்னடா நமக்கு யாரும் லவ் பண்ண மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கத்தில் இருந்த ஒருத்தனுக்கு வந்து ஒரு பொண்ணு கிடைக்கிறாங்க. கிடைக்கல. அந்த பையன் வந்து அந்த பொண்ணை பார்க்குறான். அந்த பொண்ணு இந்த பொண்ணு தான். அந்த பொண்ணை பார்த்த பிறகு காதலில் விழுறான். விழுந்த பிறகு அந்த பொண்ணு வந்து இவனை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க. எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க, கடைசியில் இவன் காதல் ஜெயிக்குதா இல்லையா, அந்த பொண்ணோட பிரச்சனை என்ன, அந்த பொண்ணு ஏன் இவனை லவ் பண்ணல அப்படின்றதெல்லாம் கலந்து ஒரு ரொம்ப ரொம்ப செம ஃபன்னியான ஒரு மூவியாக இருக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெசேஜும் அது நல்லாயிருக்கும்.
ரொம்ப எல்லாருக்கும் என்னோட படம்னா ஒரு குடும்பமாக பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஃபீலிங் இருக்கும் இல்லையா, எல்லாமே இருக்கும் அப்படின்ற மாதிரி. கண்டிப்பாக இந்த படம் வந்து எல்லாரையும் போய் சேரும். குறிப்பாக வந்து மனைவிகள் பார்க்க வேண்டிய படம். கணவர்கள் நீங்கள் எல்லாரும் மனைவிகளை தேட்டருக்கு கூட்டு போங்க. அருமையான ஒரு என்டர்டெயின் ஃபிலிமாக அது கண்டிப்பாக அந்த ப்ராஜெக்ட் இருக்கும். இந்த ப்ராஜெக்ட்.
சார், ட்ரைலர் பார்க்கும்போது திருமணத்துக்கு அப்புறம் வந்து அந்த கணவன் மனைவிக்கு ஏற்படுற நெருடல் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது.
ம் ஆமாம் சார், நிறைய பேருக்கு இரு இருக்கு இல்லையா. நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம், பிஃபோர் லவ் மேரேஜ் நீங்களாம் வந்து லவ் பண்ணும்போது லவ் பண்ணியிருப்பீங்க. மேரேஜ் டைம் அப்புறம் வந்து நீங்கள் வேலை சூழல் காரணமாக பலு காரணமாக என்ன பண்ணுறீங்க, லவ்ன்றது பண்ண முடியாமல் போகுது. ஆக்சுவலாக நம்ம ஒய்ஃப் தானே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறோம். அப்படிலாம் இல்லாமல் ஸ்டில் அந்த ஹீரோ வந்து எவ்வளோ தூரம் தன் மனைவியை உயிராக நேசிக்கிறான், கூட எப்படி நிற்கிறான், நிறைய விஷயங்களை சப்போர்ட்டிவா அப்படின்றதெல்லாம் சேர்த்து லவ் ஸ்டோரி தான். ஆனால் ஆஃப்டர் மேரேஜ் லவ் ஸ்டோரி அப்படின்ற மாதிரி எடுத்திருக்கேன்.
அப்புறம் வந்து மது குடிக்கிற காட்சிங்க,
ஆமாம் சார், நீங்கள் குடிப்பீங்க
இந்த மாதிரி போஸ்டர்ல
ஹீரோயினே அவங்களுக்கு வந்து மது வாங்கிட்டு வராங்க.
இருக்குங்களா சார்? ஆமாம் ஆமாம் இருக்குது சார்.
போஸ்டர்
ஆ அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா சார்?
அது இந்த கல்ச்சர் அப்படி போகுது சார்.
அது நமக்கு நிறைய பேர் சாப்பிட்றோம்ல சார், அதுதான் இருக்கிறத காட்டுறேன், புதுசாக ஒன்று காட்டுறேன்.
இல்ல, பர்டிகுலரா உமன்
பர்டிகுலர் எல்லாரும் சார், உமன் ஆம்பளை பொம்பளை எல்லாம் கிடையாது சார். நம்ம ஈக்குவலான இந்த தமிழகத்தில் வந்து ஆண் பெண் வேறுபாடெல்லாம் இருக்குல்ல, இருக்கக்கூடாது ஃபியூச்சரில். ஏன் பண்ணுறாங்க அப்படின்றது நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும் சார். நியாயமான காரணம் அந்த படத்தில் இருக்கு. அப்படி
பொதுவாக சினிமா தான் வந்து கலாச்சார சீரழிவுக்கு காரணம் அப்படின்றது வந்து ஒரு குற்றச்சாட்டு வந்து பல பேர் வச்சுட்டு இருக்கிறாங்க.
பொதுவாக அப்படி இருக்கு.
இந்த நேரத்துல வந்து பெண்கள் மது குடிக்கிறது வந்து ஒரு ஆணுக்கு பெண் சமம், இதுலையும் ஒரு இது காட்டுறது.
பொது அது இல்லை சார், உங்களுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக சமம் தான் சார்.
இல்ல சமம்னு நினைக்கிறீங்களா?
நம்மளோட மேலே பெண்கள் வந்து நம்மளோட மேலே சார்.
இதுலயும் நினைக்கிறீங்களா?
ஆக்சுவலாக சமம் கிடையாது, ஆம்பளைங்களாம் கீழே தான் ஆக்சுவலாக. ஒரு அம்மா வந்து இல்லைன்னா வந்து யாருமே ஒரு உருவ உருவெடுக்க முடியாது. உங்கள் குடும்பத்தில் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, குடும்பத்தை நடத்துறது மனைவி தான், உங்களை பெற்று வளர்த்தது அம்மா தான். அம்மா எவ்வளோ பவர்ஃபுல், அவங்க கொடுக்குற அன்புலாம் எப்படி நம்ம நம்மளை வந்து நிறைய இடத்துல வந்து ஆம்பளைங்க மனசு உடஞ்சி உட்கார்ந்துருக்கும் போது ஒரு பெண் கொடுக்குற தைரியம் தான் ஆணை நிறைய பேர் நிறைய இடத்துல ஓட்டுது. பெண்கள் ஆக்சுவலாக ஆம்பளை கூட மேலே தான். அதனால வந்து இதுல இது இது கலாச்சார சீர் சீரழிவுன்னு நினைக்கிறீங்களா சார்? ஆக்சுவலாக அப்படிலாம் எதுவும் இல்லை சார். சும்மா ஒரு ப படத்துல ஒரு சின்ன சீன் வச்சுட்டதுனால அதனால கலாச்சாரம் ஒன்றும் ஆயிடாது சார். இது படம் தான், அதை நம்ம வந்து பெர்சனலாக எடுத்துக்க வேண்டாம்.
பெண்கள் மது குடிப்பதுல எந்த தவறும் இல்லை அப்படின்னு
இல்லை சார், சூழ்நிலை ப்ராப்ளம் அந்த பொண்ணுக்கு தான் தெரியும் அந்த பிரச்சனை என்னன்னு சொல்லிட்டு. அந்த படத்துல குடிச்சாங்க, தவறுன்னு சொல்ல வரல, உடம்புக்கு கெடுதி தான் அது. வந்து குடிக்காம இருக்கிறது நல்ல சிறந்த விஷயம், உடம்ப பார்த்துக்குங்க. குடின்றது தவறு தான். பட்டு ச சில சமயம் நம்மளும் தவறு பண்றோம் இல்லையா? நீங்க பண்ணிருப்பீங்க ஆயிரம் தப்பு, நான் பண்ணியிருப்பேன் ரெண்டாயிரம் தப்பு, அதுல ஒரு தப்பு இந்த தப்பு. அதை போட்டோ எடுத்து போஸ்ட் ஆக்கிட்டதுனால கொஞ்சம் பெருசா தெரியுது.
நான் இதனால வளரும் தலைமுறையை பாதிக்காதா?
உங்களை பாதிக்காது சார், கவலைப்படாதீங்க சார், நீங்க சேஃபா இருப்பீங்க.
இல்ல வளரும் நான் சேஃப், நான் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப்.
நம்ம சேஃபா இருப்போம், ஓகே. அதாவது இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறை பெண்கள் நிறைய பேர் வந்து பப்பு பார் அப்படின்னு போறதுனால நிறைய சீரழிவுகள் இருக்கு அப்படின்றது வந்து பொதுவான ஒரு கருத்தா இருக்கு இல்லையா?
ம் அதில் பொதுவான கருத்து தான் சார்.
அந்த நேரத்துல வந்து இந்த போஸ்டர் வரும்போது மீண்டும் நிறைய பேர் போகக்கூடிய வாய்ப்புகள் நீங்களே உருவாக்கிட்ட மாதிரி.
ம் சார்,
இது இந்த இதனுடைய கான்செப்ட் படத்துல எந்த அளவுக்கு இருக்கு? அதை பத்தி சொல்லுங்க.
சின்ன கான்செப்ட் தான் சார். இந்த ஒரு போஸ்டர்னால ஒன்றும் ஆயிடாது சார். நீங்கள் பயப்படுற அளவுக்கு ஒன்றும் ஆகாது. நீங்கள் கவலைப்படாதீங்க சார், நான் இந்தியாவை பார்த்துக்கிறேன், don't worry.